கோவை நீலகிரி மாவட்ட எல்லையில் pillur வனப்பகுதியில் பவானி ஆற்றின் குறுக்கே உள்ளது pillur அணை. கடந்த 1961 கட்ட துவங்கி 1966 பயன்பாட்டிற்கு வந்தது. கொள்ளளவு 1280 மில்லியன் கன அடி. அணையின் நீர்மட்ட உயரம் 100 அடி. இந்த அணை கோவை மாவட்டம் காரமடையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அணை கட்டி 58 ஆண்டுகளாகிறது. இதுவரை தூர்வாரப்படாததால் மழைக்காலங்களில் வெள்ள நீரில் மரங்கள் சேறும் சகதியும் அடித்து வருகின்றன.
கடந்த கோடையில் பல்வேறு நகரங்களுக்கு குடிநீர் பற்றாக்குறை அதிகமாக சென்று கொண்டிருந்தது. குறிப்பாக கோவை மாநகரிலும் பார்த்திங்கன்னா என்றுமே இல்லாத, கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத ஒரு வறட்சி என்பது இங்கேயும் இருந்தது. குறிப்பாக கோவை நகருக்கு தண்ணீர் கொண்டு வருகின்ற siruvani அணை மற்றும் pillur அணை, இரண்டு அணைகளிலுமே தண்ணீர் மிகவும் படுபாதாளத்திற்கு சென்று விட்டது. அப்பொழுதுதான் ஒரு கருத்து உலாவியது. பெரும்பாலான அணைகள் கட்டி ஒரு 50-60 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த அணைகள் எல்லாம் தொடர்ச்சியாக வண்டல்களை கொண்டு வந்து அங்கே படிமங்களாக பதிவு செய்து விடுகின்றன. அதனால் அதனுடைய கொள்ளளவு குறைந்து விடுகிறது. வண்டல் மண் அடித்து வந்து ஏரி நீர்த்தேக்கத்தில் தேங்கி அதனுடைய கொள்ளளவு குறைந்து விடுகிறது. அந்த அடிப்படையிலே siruvani அணையையும் தூர்வார வேண்டும், pillur அணையையும் தூர்வார வேண்டும். அப்பொழுதுதான் அதிகமான தண்ணீரை நாம் சேமிக்க முடியும். அந்த சேமிக்கின்ற தண்ணீர் ஒரு 2-3 மாதங்களுக்கு கட்டாயமாக நமக்கு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஒரு கோரிக்கை கோவை மக்களிடத்திலே உதயமாகியது. அது மாநகராட்சி ஆணையருக்கும் மாவட்ட ஆட்சியருக்குமே அவர்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள்.
தற்போது அணையில் மொத்த கொள்ளளவான 100 அடியில் 57 அடிக்கு சேறும் சகதியும் நிறைந்துள்ளது. மீதி 43 அடிக்கு தான் தண்ணீரை தேக்கி வைக்க முடிகிறது. pillur அணையை நம்பியுள்ள கோவை, திருப்பூர் மாநகராட்சியின் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட குடிநீர் திட்டங்களுக்கு தண்ணீர் எடுக்க முடியவில்லை. எனவே அணையை தூர்வாரியே ஆக வேண்டும் என்ற நிலைக்கு கோவை மாநகராட்சி தள்ளப்பட்டது. அணையில் தண்ணீர் இருக்கும்போதே தூர்வாரும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த அணையை பராமரித்து வரும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகம் முடிவு செய்தது. இதற்காக ஆறு மற்றும் கடல் முகத்துவாரங்களில் தூர்வாரும் ட்ரெட்ஜர் இயந்திரம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் கடல் மட்டத்திலிருந்து 1387 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள அணையில் தூர்வாரப்படும் வண்டல் மண்ணை தரைப்பகுதிக்கு கொண்டு வருவது சவாலானது. இதை சமாளித்து pillur அணையில் தூர்வாரும் பணிகள் விரைவில் துவங்கப்பட உள்ளது.
குறிப்பாக மலை பிரதேசங்களில் காடுகளில் உள்ள அணைகளை தூர்வாரும்போது இரண்டு விதமான பிரச்சனைகள் நமக்கு ஏற்படுகின்றன. தூர்வாருவது என்பது ஒரு எளிமையான காரணம், தூர்வாரி விடலாம். ஆனால் தூர்வாருவதற்கு அங்கே அந்த அணையில் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பயன்படுத்தாத கொள்ளளவு, டெட் ஸ்டோரேஜ்னு சொல்லக்கூடிய பயன்படுத்தாத கொள்ளளவு இருக்கும். அந்த கொள்ளளவு நாம் வெளியேற்றாமல் கூட நாம் வந்து அந்த தண்ணீரை அப்படியே வைத்துக்கொண்டு கூட தூர்வாரி விட முடியும். ஆனால் தூர்வாருகின்ற மண்ணை எப்படி எங்கே கொட்டுவது என்பதுதான் பிரச்சனை. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா இப்போ pillur அணையிலிருந்து நம்ம தூர்வாரினால் மீண்டும் அந்த pillur நீர்த்தேக்கத்திற்கு அருகாமையில் உள்ள இரண்டு புறங்களிலும் அந்த யூ ஷேப் you வடிவத்தில் உள்ள அந்த பகுதிகளில் தான் மீண்டும் மண்ணை நாம் வந்து கொட்ட வேண்டும். அப்படி கொட்டும்போது மீண்டும் அந்த மண் மழையினால் அடித்து வரப்பட்டு மீண்டும் அதே நீர்த்தேக்கத்தில் ஒரு 4-5 வருடங்களுள் முழுமையாக மீண்டும் வந்து நீர்த்தேக்கத்துக்குள் வந்துவிடும். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகளால் அந்த தூர்வாருவது என்பது தள்ளி போட்டுக்கொண்டே இருந்தது. இந்த வருடம் தமிழ்நாடுனுடைய மின்சாரத்துறை பல்வேறு ஆய்வுகளுக்கு உட்படுத்தி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்று அறிந்தேன். குறிப்பாக வந்து pillur அணையை தூர்வாருவதற்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறார்கள்.
pillur அணையில் தூர்வாருவது எப்படி என்பது குறித்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழக அதிகாரி ஒருவர் கூறியதாவது: அணையில் தூர்வார வேண்டும் என்றால் அதில் தண்ணீர் இல்லாத காலங்களில் பொக்லைன் கொண்டு மண்ணை எடுத்து லாரியில் ஏற்றி செல்லும் பழைய முறைதான் நடைமுறையில் உள்ளது. ஆனால் pillur அணையில் இந்தியாவிலேயே முதன்முறையாக ஜியோ டியூப் தொழில்நுட்பத்தில் தூர்வாரப்பட உள்ளது.
முன்னோடி ஆய்வு திட்டம் ஒரு 25,000 கனமீட்டர், 25,000 கனமீட்டருக்கான மண்ணை முதல் எடுப்பது. அந்த மண்ணை வந்து எப்படி நம்ம பாதுகாப்பாக கொட்டுவது என்பதற்காக ஜியோ டியூப் அப்படின்ற ஒரு டெக்னாலஜி தொழில்நுட்பத்தின் மூலம் அதை வந்து டிஸ்போஸ் பண்ணுறாங்க. மண் எடுக்கிறதும் பார்த்திங்கன்னா பொக்லைன் மூலம்லாம் எடுக்கிறது இல்லை. அவங்க வந்து dredging, கடல் பகுதியில் முகத்துவாரங்களிலெல்லாம் dredging பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய dredging மிஷினரிஸ் இருக்கும். dredging இயந்திரத்தின் மூலம் அந்த மண்ணை அப்புறப்படுத்தி அதை வந்து ஜியோ டியூப் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்ஸு, அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10 மீட்டர், 3 மீட்டர் அகலம், இல்லை 5 மீட்டர் அகலம், 10 மீட்டர் நீளம், அதே மாதிரி ஒரு 3 மீட்டர் ஆழமுள்ள அந்த மாதிரி ஜியோ டியூப்பில் ஒரு வெவ்வேறு வடிவங்களில் இருக்கின்றன. அதை நாம் எந்த அளவுக்கு அந்த பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி அந்த ஒரு ஜியோ டியூப்பில் அந்த மண்ணை உள்ளே போட்டு அதை முழுக்க மூடிடுறாங்க. அது அடிப்பகுதி, பக்க பகுதி, அதே மாதிரி மேல் பகுதி எல்லாமே வந்து மூடி அதை அங்கேயே வந்து ஒரு ஓரத்தில் வந்து கரை ஓரத்தில் வச்சிருவாங்க. அது என்ன நடக்கும்னா அந்த மண் உள்ளே இருக்கிற மண் எதுவுமே வெளியே வராது. சின்ன சின்ன ஓட்டை இருக்கும். அதில் தண்ணி உள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மழை தண்ணி உள்ளே போச்சுன்னா அந்த தண்ணி மட்டும் வெளியே வந்துடும். அது மாதிரியான ஒரு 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 பொருள் அது ஜியோ டியூப் என்ற ஒரு பொருள். அந்த பொருளில் வைத்து அங்கேயே வந்து கரை ஓரம் வச்சிடுறாங்கன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
கடந்த ஜனவரி மாதம் உலக வங்கி நிதி உதவியுடன் pillur அணையில் எவ்வளவு வண்டல் மண் இருக்கிறது என்று பாத் மெட்ரிக் மற்றும் டோபோகிராபிக்கல் சர்வே என்ற குளியல் அளவீட்டு ஆய்வு மற்றும் நிலவியல் ரீதியாக ஆய்வு செய்யப்பட்டது.
பில்லுார் அணையில் 2,60,00,000 கனமீட்டர் வண்டல் மண் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஒரு லாரியில் அதிகபட்சம் 5 கனமீட்டர் மண் தான் எடுத்து வர முடியும். அதன்படி பார்த்தால் பில்லுார் அணையில் உள்ள 2,60,00,000 கனமீட்டர் வண்டல் மண்ணை தரைப்பகுதிக்கு எடுத்து வர 52 லட்சம் லாரிகள் வேண்டும். அதாவது 52 லட்சம் லோடு ஏற்றிய லாரிகள் பில்லுார் அணைக்கு வடபகுதியில் உள்ள சாலைகள் வழியாக மேலும் கீழும் சென்று எடுத்து வர வேண்டும். இத்தனை முறை வனப்பகுதிக்குள் லாரிகள் செல்ல வனத்துறை அனுமதி அளிக்காது. அப்படியே அனுமதி அளித்தாலும் லாரிகள் செல்லும் போது ஏற்படும் இரைச்சல் வன விலங்குகளுக்கு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும்.
அந்த வண்டல் மண்ணை அங்கிருக்கின்ற காடுகளில் நாம் வந்து அங்கே வந்து வைக்க முடியாது, கொட்ட முடியாது. ஏனென்று கேட்டால் வன பகுதிகள் பாதிக்கும். ஜியோ டியூப் மூலம் நாம் அங்கேயே அந்த மண்ணை வந்து அந்த நீர்த்தேக்கத்தினுடைய இரு கரைகளில் வைத்து அதுக்குள்ளே கொட்டி அதை மூடி அங்கேயே நம்ம வந்து வச்சிருக்க போகிற ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. இது ஒரு நல்ல தொழில்நுட்பமாக தெரிகிறது. அந்த மாதிரி ஒரு அந்த முன்னோடி ஆய்வு திட்டம் வெற்றியடைந்தால் நிச்சயமாக பில்லுார் அணைக்கு வந்து தூர்வாருகின்ற அந்த திட்டம் வெற்றியடையும். அப்படி வெற்றியடைந்தால் அதே தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு நாம் வந்து siruvani அணை கூட தூர்வாருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இதை வந்து தமிழ்நாடு மின்சாரத்துறை டேங்க் அண்ட் கோர் சொல்லக்கூடிய அந்த மின் பகிர்மானம், மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான துறை வந்து இப்போ இதை செஞ்சிட்ருக்காங்க.
எனவே இந்த மெகா திட்டத்தின் முதல் கட்டமாக 25,000 கனமீட்டர் வண்டல் மண்ணை மட்டும் ஜியோ டியூப் தொழில்நுட்பத்தில் எடுக்க திட்டமிடப்பட்டு உள்ளது. இதற்காக ட்ரெட்ஜர் இயந்திரத்தின் வாயிலாக அணையின் அடிப்பகுதியில் ஆழப்படுத்தி வண்டல் மண் எடுக்கப்படும். ஆனால் அந்த மண்ணை அணையிலிருந்து கீழே கொண்டு வராமல் ஜியோ டியூப் என்ற மெகா சைஸ் டியூபுகளில் நிரப்பப்படும். இத்தகைய ஜியோ டியூப் தொழில்நுட்பம் பெரிய கால்வாய்களில் தண்ணீர் கசிவை தடுக்க பயன்படுத்தப்படுகிறது. ட்ரெட்ஜர் இயந்திரம் பில்லுார் அணையில் மிதந்தவாறே தூர்வாரும். அப்போது தண்ணீரும் வண்டல் மண்ணும் சேர்ந்துதான் எடுக்கப்படும். பின்னர் அவற்றிலிருந்து தண்ணீர் மட்டும் பிரிக்கப்பட்டு அணையிலேயே மீண்டும் தண்ணீர் விடப்படும். ஆனால் மண் மட்டும் பில்லுார் அணையின் கரையோரங்களில் வைக்கப்பட்டுள்ள ஜியோ டியூபுகளில் சேகரிக்கப்படும். ஜியோ டியூபில் மண் அங்கேயே வைக்கப்பட்டு அணையின் கரை பலப்படுத்தப்படும். அவற்றில் புல் மற்றும் செடிகள், மரங்கள் வளர்ந்து அதுவே அணையின் கரையை பலப்படுத்தும் பாதுகாப்பரணாக நாளடைவில் மாறிவிடும். மேலும் அந்த மண் மீண்டும் தண்ணீரில் கரைந்து அணைக்குள் செல்லாதவாறு ஜியோ டியூப் பாதுகாக்கும். 2,60,00,000 கனமீட்டர் வண்டல் மண்ணை ஜியோ டியூப் தொழில்நுட்பம் வாயிலாக தூர்வார முடியுமா என்பதை தெரிந்து கொள்வதற்கான பைலட் திட்டம்தான் இது. இது வெற்றியடைந்தால் மொத்தம் உள்ள வண்டல் மண்ணும் தூர்வாரப்படும். 25,000 கனமீட்டர் மண் தூர்வாரப்பட்ட பின்னர் நிபுணர் குழு பரிந்துரைக்கும் முடிவின்படி இந்த திட்டம் தொடர்ந்து செயல்படுத்தப்படும்.